நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்க ஒரு வார்த்தை போதும்னு சொன்னா நம்புவீங்களா? இது விளையாட்டு இல்ல. இந்த ஒரு வார்த்தை என் வாழ்க்கையையே தலைகீழா மாத்திடுச்சு. இன்னைக்கு அந்த ரகசியத்தை உங்களுக்கு நான் கொடுக்கப் போறேன். ரெடியா இருங்க. நம்ம எல்லாருக்குமே பெரிய கனவுகள் இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி தோத்து கடைசியில நமக்கு ராசி இல்லன்னு மூலையில உட்கார்ந்துடுறோம். ஆனா பிரச்சனை அது இல்ல. பிரச்சனை உங்க எண்ணத்தோட அதிர்வு. இது நடக்காதுன்னு நீங்க திரும்ப திரும்ப சொன்னா இந்த பிரபஞ்சமும் ஓகே, நடக்காதுன்னு சொல்லும். ஆனா இப்போ நாம அதை ஹேக் பண்ண போறோம். அந்த ரகசிய வார்த்தை இன்ஷா அல்லாஹ். இதுக்கு அர்த்தம் இறைவன் நாடினால். இது வெறும் பிரார்த்தனை இல்ல, இது ஒரு பிரபஞ்ச கட்டளை. குரான்ல பதினெட்டாவது அத்தியாயத்திலேயே அல்லாஹ் கூறுகிறான், எதிர்காலத்தை பத்தி பேசும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கன்னு. இதை.